மாட்டிக்கினியான்னு சொல்றதுக்கு பதினஞ்சு லட்ச ரூபா செலவு பண்ணுமா? அது எப்படின்னா, நாம கொடுத்ததுதான் திருப்பி நமக்கு வரும். மனுஷனுக்கு சாப்பாடா முக்கியம் அப்படின்னா அவங்க அவங்களா இருக்காங்க, நான் நானா இருக்கேனா? மரியாதைன்றது எதுனாக்க நாம நாமள எப்படி நடத்துறோன்றதான் முக்கியம். நாம அக்செப்டன்ஸ்ல வர ஆரம்பிச்சோம்னா அவங்க என்ன கோவப்பட்டாலும் நம்ம டிஸ்டர்ப் ஆக மாட்டோம். ஒவ்வொருத்தரும் ஒவ்வொரு மாதிரி பேசுவாங்க, எல்லாரும் ஒரே மாதிரி பேசுவாங்களா? யார் பேச்சை கேட்குறோன்ட்டு யார் ஒரு சில பேர் பேச்சை கேட்டோம்னா நம்ம ப்ராப்ளம் ஒண்ணுமே இல்லாமல் நம்ம நாலு பேரை ஹேண்டில் பண்றது கஷ்டப்படுவோம். நீங்க பாத்தீங்கன்னா நம்ம ஃபேமிலியில மொத்தம் எவ்வளவு பேர் இருக்காங்க? ரெண்டு மூணு பேர் தானே இருக்காங்க. இப்போ நம்மளோட ஜாயிண்ட் ஃபேமிலியா இருக்காங்கல்ல அவங்க. நீங்க அதுக்கு தான் ஏன் மற்றவங்க எக்ஸ்பீரியன்ஸ் கேட்கணும் அப்படின்னா, மற்றவங்க எக்ஸ்பீரியன்ஸ் கேட்கும்போது என்னன்னா நம்மளுக்கு ஒண்ணுமே இல்லாத மாதிரி இருக்கும். ஒரு சில பேர் பார்த்தீங்கன்னா மார்னிங் நாலு மணி நைட்டு பன்னெண்டு மணி வரைக்கும் ஒர்க் பண்ணிட்டு இருப்பாங்க. ஒரு நாளைக்கு த்ரீ ஹவர்ஸ் ஃபோர் ஹவர்ஸ் தூங்குவாங்க, நல்ல எனர்ஜியா இருப்பாங்க. நாம இதையே ஒரு சில பேர் பேச்சு இருக்கு, ஐயோ இந்த ஃபேமிலியில மாட்டிட்டு கல் இது இப்போ கூட கல்யாணத்தை பார்த்தீங்கன்னா கல்யாணத்தன்னைக்கு எல்லாரும் என்ன பண்ணாங்க பண்ணுவாங்க, மாட்டிக்கினியா மாட்டிக்கினியான்னு பார்த்துருக்கீங்களா? மாட்டிக்கினியான்னு சொல்றதுக்கு பதினஞ்சு லட்ச ரூபா செலவு பண்ணுமா? ஒரு கல்யாணம் எப்படி பண்றாங்க, எவ்வளோ லட்சம் செலவு பண்ணி எவ்வளோ கஷ்டங்களோட எப்படி பண்றாங்க. அந்த கல்யாணத்தை முடிச்ச உடனே அந்த க தாலி கட்டின கிட்ட போயிட்டு நீ மாட்டிக்கினியா மாட்டிக்கினியா அப்படின்னா மாட்டிக்கினியான்னு சொல்றதுக்கு அவர் பதினஞ்சு லட்ச ரூபா செலவு பண்றது. அப்ப அப்போ அவ அந்த மாதிரி ஆளுங்களோட பேச்சை கேட்டோம்னா அவன் என்ன ஆவான்? ஒய்ஃபை எதுவாக ஒரு ஹாப்பியாக ட்ரீட் பண்ணுவான். தெரியாம அதை மாத்தி மாட்டிக்கினா அப்படித்தானே வருவான். அவன் வாயில வருமா தன்னால? அந்த மாதிரி ஆள் கூட எப்படி நம்ம ஹாப்பியா வாழ முடியும்? ஏன்னா ஏற்கனவே எப்படி இருக்கு தாட்டு, தாட் எப்படிமா இருக்கு? இதுல நம்ம என்னன்னா ஒன்னே ஒண்ணு திருப்பி திருப்பி எதை பேசுறோமோ அந்த எனர்ஜியை கிரியேட் பண்றோம். அந்த எனர்ஜியை கிரியேட் பண்ணா வேற ஒண்ணும் கிடையாது, நாம என்ன கிரியேட் பண்றோமோ அதுதான் நாம. இப்ப நான் ஜென்மம் பூரா சொல்றேன், கல்யாணம் பண்ணிக்கலாம் மாட்டிக்கினியா மாட்டிக்கினியா மாட்டிக்கினியான்னு சொல்றேன்னு வச்சுக்கோங்க. அடுத்த ஜென்மத்துல என் கல்யாணம் மாட்டிக்கினா மாதிரி தான் இருக்கும். அந்த அளவு எனர்ஜியை கிரியேட் பண்ணி வச்சிருக்கேன். பாக்குறவங்க கிட்ட எல்லாம் பா பாக்குறவங்களா மாட்டினா மாட்டினா மாட்டினு சொல்லிட்டு அந்த எனர்ஜியை நான் கிரியேட் பண்ணிட்டேன். இங்க இங்க எப்படி நம்ம எதை கிரியேட் பண்றோமோ அதுதான் நமக்கு. அதுதான் ஒருத்தன் சொன்னானா, ஆஹ் எவனோ வந்து மா மாமரத்தை வச்சான்ப்பா, இன்னைக்கு மாம மாம்பழம் சூப்பரா கிடைச்சதுன்னு சொல்லுவாங்களா, நீ போன ஜென்மத்துல வச்ச மாமரம் மாங்காய் நட்டு போன இப்போ அந்த மாம்பழம் கிடைச்சதுன்னு வாங்கலாம். அது எப்படின்னா நாம கொடுத்தது தான் திருப்பி நமக்கு வரும். அப்ப அப்ப என்னன்னா அப்ப நாம என்ன எனர்ஜி கிரியேட் பண்ணுவோம் இல்லையா? இன்னைக்கு நம்ம நினைக்கிறோமா ஒரு சில விஷயங்கள்லாம் வந்து என்னன்னா நம்ம கரெக்ஷன் பண்ணணும்னு வருவோம். ஆனா சுச்சுவேஷன் நம்மளுக்கு சரியா வரலன்றப்போ திருப்பி திருப்பி என்ன பண்ணுவோம், அகெயின்ஸ்டா நம்ம போறோம். இப்போ இப்ப பேசும்போது எல்லாருமே பினான்சியல் ப்ராப்ளம் வந்து ஆடி போயிடுறாங்க. ஆனா பேசும்போது பாருங்களேன், பணம் என்ன பணம், பணமா முக்கியம், மனுஷன்தான் முக்கியம் சொல்றோமா? மனுஷனுக்கும் மனுஷனுக்கும் பணத்துக்கும் என்ன சம்மந்தம் இருக்கு? ஏன் பணத்தை கம்பேர் பண்ணனா மனுஷன் முக்கியம்னு சொல்லலாம்ல, ஆனா ஏன் பணமா முக்கியம் மனுஷன்தான் முக்கியம் அப்படின்னு ஏன் அது கம்பேர் எதுக்கும் அதுக்கும்?
என்ன என்ன லாஜிக்மா இருக்கு சொல்லுமா? அப்ப என்ன பண்றோம்? ஆட்டோமேட்டிக்கா எது மேல வெறுப்பை கிரியேட் பண்றோம்? பணத்தை உயர்த்துற பணம், மனுஷன் முக்கியம் உயர்த்து, அதுக்காக பணத்தை டவுன் பண்ணுமா? மனுஷனுக்கு சாப்பாடா முக்கியம் அப்படின்னா மனுஷன் தான் முக்கியம். நீ மனுஷனை உயர்த்து, ஆனா எதை டவுன் பண்ற? எதை டவுன் பண்ற? புரியுதா? அப்போ நம்ம என்ன எனர்ஜி இது பண்றோம், கிரியேட் பண்றோம்? சாப்பாடை நெகட்டிவாவும் மனுஷனை உயராவும். அப்படின்னா அப்ப அடுத்த ஜென்மத்துல எப்படி இருக்கும் சொல்லுங்க பார்க்கலாம். எனக்கு நல்ல மனுஷன் கிடைப்பாங்க. ஆனா நல்ல மனுஷன் கிடைச்சா கூட அவன் என்ன பண்ணுவான், நம்ம நம்ம நாம கிட்ட வரும்போது மாத்திரம் சாப்பாடை பத்தி பேசவே மாட்டாங்க. நீ என்ன ஹெல்ப் கேட்டாலும் செய்வாங்க, ஆனா எதை செய்ய மாட்டாங்க? சாப்பாடு விஷயம் போது மாத்திரம் நமக்கு ஒரு சாப்பாடு ஒரு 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 காஃபி கூட வாங்கி தர மாட்டாங்க. ஏன்? அந்த மந்த்ராவை கிரியேட் பண்ணது யாரு? ஆஹ் கை இப்படி புரியுதாமா? சோ வெளில இருக்கிறது யாரும் அவங்க இல்ல, நம்மளோட கதாபாத்திரம். அந்த கதை அது கதை திரைக்கதை வசனம் கர்த்தா யார் தெரியுமா? நாம தான். ஏன்னா அவங்க திருப்பி திருப்பி எதை சொல்றாங்கன்னா, நாம எதை திருப்பி திருப்பி சொன்னோமோ அதை தான் என்ன பண்றாங்க, காட்டுறாங்க. வெறும் கண்ணாடி அவங்க. இப்ப மாஸ்டர்ஸ் நினைச்சா, மாஸ்டர்ஸோ யூனிவர்ஸோ ஒரு விஷயத்த உங்களுக்கு பிடிக்காத விஷயத்தை டக்குன்னு ஒதுக்கிட முடியும். ஏன் ஒதுக்கல இல்லையா? என்ன சொல்லுவோம், நம்ம பாட்டுக்கு நம்ம நல்லது பண்ணா நமக்கு நடக்க வேண்டிய நல்லது நடக்கும் நடக்கும்னு சொல்றோம்ல, அப்புறம் ஏன் நம்மள கெட்ட? இப்ப எங்க வீடு எங்க ஆபீஸ்ல எடுத்தீங்கன்னா பதினஞ்சு வருஷம் ஆயிடுச்சு நான் ஜாயின் பண்ணி. இப்போ வந்து நாளைக்கு ஒரு அக்கேஷன் வருது. ஆனா அப்பவும் என்ன பண்றாங்க எல்லாரும், சார் நீங்க பாஸா இருக்கலாம், நீங்க சொல்ற ஆபீஸ் விஷயமா என்ன வேலை வேணாலும் சொல்லுங்க செய்யறோம், ஆனா சாப்பாடுன்னு ஒண்ணு வந்ததுன்னா நாங்க நான்வெஜ் தான். எத்தனைக்கும் என்னோட எல்லாரும் வந்து பதினஞ்சு வயசு பத்து வயசு பதினஞ்சு வயசு சின்னவங்க, மரியாதையோட பேசுவாங்க, அன்பா இருப்பாங்க, எல்லாம் பண்ணுவாங்க. ஆனா சாப்பாடுன்னு ஒண்ணு வந்துச்சுன்னா என்ன சொல்லுவாங்க? மற்றபடி சார் நீங்க நைட்டு ஈவினிங் ஆஃபீஸ் வர சொல்றீங்களா வரேன், நீங்க சண்டே அன்னைக்கு எங்கேயா வர சொல்றீங்களா வர வரேன். ஆனா சாப்பாடுன்னு வந்துச்சுன்னா ஈவன் எங்க ஆஃபீஸ் அசிஸ்டன்ட் பியூன்லாம் கூட சல்யூட் கூட அடிப்பாங்க. ஆனா இந்த விஷயத்துல சார் கண்டுக்காதீங்க. அப்ப இதை நான் நான் எப்படி எடுத்துக்கலாம்? எங்க ஆபீஸ்ல இருபது பேர். இப்போ வந்து முன்னாடியாவது வந்து ஒரு ரெண்டு மூணு பேர் வந்து என்னை பார்த்து சார் பாப்பாரு அப்படின்னு யோசிச்சு சாப்பிட்டுருந்தாங்க. இப்போ அதையும் விட்டாங்க. இப்போ வந்து ரெண்டு மூணு பேர் தான் வெஜிடேரியன். ஓகேவா? நாங்க மாத்திரம் ரொட்டீனா வெஜிடேரியன் ஆர்டர் பண்ணி சாப்பிட்றோம். இப்போ இதை நான் எப்படி எடுத்துக்கலாம்? அவங்க இஷ்டம். இங்க எனக்கு என்ன வேணும்? இது இது வந்து மகான்கள் சொன்ன உண்மை. சைவமா இருந்தா நல்லதுன்ட்டு. அதுக்கு மேல அசைவம் சாப்பிடுங்க சாப்பிடுங்க, பரவாயில்ல, நோ ப்ராப்ளம். அப்ப என்ன பண்ணும், பதினஞ்சு வருஷம் இல்ல இன்னும் நூத்தி ஐம்பது வருஷம் ஆனாலும் நான் கவலைப்பட மாட்டேன். அதே நான் கவலைப்பட்டா என்ன ஆகும்? சே இவங்க பாரு பதினஞ்சு வருஷம் ஆயும் இன்னும் இவ்வளவு வருஷம் என் கூட பழகுறாங்க, இன்னும் இவங்களாம் மாறல அப்படின்னா அப்ப அவங்க மாறலையா இல்ல நான் மாறலையா? பட் லாஜிக்கலா என்ன சொல்லுவாங்க, இவங்கெல்லாம் பேசும்போது அன்பா பேசுவாங்க, என்ன சொன்னாலும் செய்வாங்க, ஆனா கடைசியில முக்கியமான விஷயம் வந்தா கைட்டி விட்டுருவாங்க அப்படின்னா பிரச்சனை யாருக்குமா? அப்ப அப்ப நான் எப்படி திங்க் பண்றேன்? சுச்சுவேஷன் அப்படி இருக்குன்னு முக்கியம் இல்ல. சுச்சுவேஷன் அப்போ அப்ப எனக்கும் அவங்களுக்கு என்ன கனெக்டிவிட்டி அப்படின்னா, அவங்க அவங்களா இருக்காங்க, நான் நானா இருக்கேனா?
அதை விட்டு நான் உங்ககிட்ட வெறுப்பை கேரி பண்றேன்னு வச்சுக்கோங்க, இதுங்கெல்லாம் பதினஞ்சு வருஷம் ஆகும் திருந்தலை, இதுங்கெல்லாம் திருந்தவே திருந்தாது, இப்படிலாம் நான் வார்த்தையை விடுறேன்னு வச்சுக்கோங்க. எனர்ஜி பில்ட் பில்ட் பண்றேன்னா இதுல யார் அஃபெக்ட் ஆறா சொல்லுங்க? நம்ம தான். என்ன என்ன கேரி பண்றேன்? வெறுப்பு. அப்ப வா அடுத்த ஜென்மத்துல இதே டீமு, இதே கேசவன், இதே சுச்சுவேஷன். அடுத்த ஜென்மத்திலயாவது நீ மாறுறியா இல்ல அவங்க மாறுறாங்களா? ஒரு வேளை அவங்க மாறிட்டாங்கன்னு வச்சுக்கோங்க, என்ன பண்ணும் யூனிவர்ஸ? அவங்கள அழகா வேற எங்கேயாவது கொண்டு போய் விட்டுரும். ஆனா என்ன என்ன பண்ணும்? திருப்பி அதே மாதிரி வேற ஒரு பேட்சை கிரியேட் பண்ணும். எப்படி? ஒரு பதினெட்டு பேரை வேற ஒரு ஆபீஸ்ல கிரியேட் பண்றதுக்கு காரணம் யார் சார்? நான் தான். திருப்பி நான் இன்னும் இன்க்ரீஸ் பண்ணிட்டேன்னு வச்சுக்கோங்க. அப்போ ஜென்ம ஜென்மாவா ஒரே தப்ப நான் திருப்பி திருப்பி பண்றேன்னா அப்போ அதிகமா ஆக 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 இன்னும் பாத்தீங்கன்னா என்ன ஆகும்? என் கண்ணுக்குள்ள அப்பதான் இன்னும் நிறைய நான்வெஜ் கடை தெரிய ஆரம்பிக்கும். பா எங்க போனாலும் நான்வெஜ் பா. ஆபீஸ்க்கு அடுத்த ஸ்டேஜ் நான் என்ன பண்றேன்? நான் டெவலப் ஆறேன். அடுத்த ஸ்டேஜ் எப்படி டெவலப் ஆறேன்? பா பாக்குற இடத்துலலாம் நான்வெஜ் பா. உலகமே மோசமா போயிட்டு, உலகம் மோசம் மோசமா போச்சா? எனக்குள்ளுக்குள்ள இருக்கிற உலகம் என்ன ஆயிடுச்சு? என்னமாச்சு? உலகம் மோசமா இல்ல எனக்குள்ள இருக்கிற உலகம் மோசமா? எது கரெக்ட்? ஏன் inner world out, outer world அது ஆஸ் யூஸ்வலா இருக்கு. பிரச்சனை எங்க? இன்னர்ல ஒரு வேர்ல்டு இருக்கு பாருங்க, அது மோசமா ஆயிடுச்சு. யார் கிரியேட் பண்ணா? அப்போ எதுக்கு சொல்றாங்க இந்த ஜென்மத்திலேயாவது முழிச்சுக்கோங்க, ஓகேவா? இன்னும் என்ன பண்ணுவான் வேணுட்டுக்கே என்கிட்ட இது ஆக ஆக நான் அட்ராக்ட் பண்ணுவேன். அதனாலதான் ஒரு கதை கூட சொல்லுவாராம் ராமகிருஷ்ண பரமஹம்சர். என்ன பண்ணுவாங்கன்னா, ரெண்டு வீடு இருக்குமா. ஒரு வீட்டுல ரிஷி இருப்பாராம், இன்னொரு வீட்டுல தாசி இருப்பாங்க. இவங்க இவர் என்ன பண்ணுவாராம், டெய்லி பூஜை எல்லாம் முடிச்சுட்டு என்ன பண்ணுவாராம், அப்படியே எதிர் வீட்டுல பாப்பாராம், யா டெய்லி யார் யார் வந்துட்டு போறாங்கன்னு. என்ன ஆகுமா, இறந்ததுக்கு அப்புறம் உங்க எல்லாருக்கும் தெரிஞ்சதுதான், இவங்க என்ன பண்ணுவாங்க, மோட்சத்துக்கு போவாங்க. அவரு அதுல என்ன மெசேஜ் ஃபுல்லா இவர் தாட் ஃபுல்லா அங்க இருக்கு ஃபோக்கஸ். அவங்க ஃபோக்கஸ் எங்க இருக்கு? இவங்கள பார்த்துச்சே இவர் பாரு கடவுள் பக்தி சாமிக்கெல்லாம் பண்றாரு அப்படின்னு அவங்க அவங்க வந்து பிசிக்கலி அங்க இருக்காங்க, பட் மென்டலி எங்க இருக்காங்க? நல்ல விஷயத்துல ஃபோக்கஸ் பண்றாங்க. இவர் பிசிக்கலி இங்க இருக்காரு, பட் மென்டலி எங்க இருக்காரு? அப்போ நீங்க பிசிக்கலி எங்க இருக்கீங்கன்றது முக்கியம் இல்ல, தாட் லெவல்ல எங்க எப்படி இருக்கீங்கன்றது தான் முக்கியம். அப்போ சுச்சுவேஷன் எப்படின்றது முக்கியம் இல்ல. அந்த சுச்சுவேஷன் நான் சொன்ன அதே தான், Meditation தான். மெடிடேட் பண்ணும்போது முட்டி வலிக்குதுல, முட்டி வலிக்குதுன்னு விட்டோம்னா யார் கிளாஸ்? அதே முட்டியை வலிக்குதுன்னு அதை கொஞ்சம் பொறுத்து யார் கெயின்? டென்த்ல கொடுத்த போர்ஷனை பிளஸ் டூல உங்களுக்கு கொடுத்தாங்களா? பிளஸ் ஒன் சேர்ந்தவொடனே எல்லாம் என்ன பண்ணுவோம், அப்பா டென்த்தே பரவாயில்லடாப்பா, பிளஸ் ஒன்ல அப்பா தலை சுத்துதுன்னு சொல்றோமா, உடனே பிளஸ் டூ விட்டோமா? சொல்லுங்கம்மா. அதை விட டஃப் பிளஸ் டூ இல்லையா சார்? பிளஸ் டூ அப்போ டஃப் டஃப்னஸ் அவாய்ட் பண்ணணும்னு நினைச்சா நம்ம என்ன பண்ணோம், படிப்பை நிறுத்தி இருக்கணும்ல. ஆனா என்ன பண்றோம், பிளஸ் டூவோட டஃப் ப்ரொஃபஷனல் கோர்ஸ், அதை விட டஃப் வேலைக்கு போறது இல்லையா? அப்போ டஃப்னஸ் அக்செப்ட் பண்ணி தானே வரோம். அக்செப்ட் பண்றது இப்ப எப்படி இருக்கும் இல்லையாமா? பட் அதை ஏன் ஃபேமிலியில அக்செப்ட் பண்ண மாட்டேன்றோம்? நினைச்சு பாருங்க. ஃபேமிலியில எத்தனை எவ்வளவு பேரு? ரெண்டு பேர் மூணு பேரு மேக்சிமம். என்ன பண்ணுவாங்க, அடிச்சிருவாங்களா?
என்ன சொல்லுவாங்க? ஆமா, நீ எல்லாம் பண்ற தியானம், உனக்கு நீலாம் உனக்கெல்லாம் ஒரு பெரிய மாஸ்டர்னு ஒரு பேரு, பெரிய இது, ஆஹ் போர் அடிக்கிற, ரெண்டு வாட்டி கேட்டாலே எனக்கு தூக்கம் வருது, இவ்வளவுதானே மேக்சிமம் என்ன சொல்லிட்டு போறாங்க? உன் பேச்சை கூட கேட்க ஆள் இருக்கா? ஆமா, இவ்வளவுதானே, உன் பேச்சை கேட்க எனக்கே போர் அடிக்குது, அவங்க எல்லாம் எப்படிதான் கேட்கறாங்க, வேலை வெட்டியில போல இருக்கு, வரட்டும் வரட்டுமே. இதை கேட்ட உடனே நான் எப்படி ரியாக்ட் பண்றேன்? அதுதான் எனக்கு கேள்வி. இது நான் ஒரு மாஸ்டர் தெரியுமா, I'm a God அப்படின்னா காடா? ஓ எங்க அந்த இது ரயில்வே கார்டா அப்படின்னு தான் கேட்பாங்க. செக்யூரிட்டி கார்டா ரயில்வே கார்டான்னு தானே கேட்பாங்க. What is wrong? என்ன பிரச்சனை? நாலு வார்த்தை தானங்க கேவலமா பேசுவாங்க இல்லையா? இந்த காலத்தை அதானே பண்றாங்க. மற்றபடி அவங்களுக்கு வேலையே இல்லை. முன்னாடியாவது போறவர் அப்படி டீஸ் பண்ணுவாங்க, அடிக்கிறது உதைக்கிறது இதெல்லாம் பண்ணுவாங்க. இப்ப அதெல்லாம் கிடையாது. இப்ப என்ன மேக்சிமம் ரெண்டு வார்த்தை அப்படி தட்டிட்டு போவாங்க. அதுக்கே நம்மளுக்கு என்ன ஆகும்? எனக்கு ரெக்கக்னிஷனே இல்லை, எனக்கு மரியாதையே இல்லை. எதுக்கு மரியாதை? எதுக்குங்க மரியாதை? ஆக்சுவலி இந்த மா மானம் மரியாதை இதெல்லாம் இருக்குல்ல, இதெல்லாம் வந்து ஒரு ஃபேக்கான விஷயம். மரியாதைன்றது எதுனாக்கா நாம நாமள எப்படி நடத்துறோன்றதான் முக்கியம். இப்ப நீங்க எனக்கு பிடிச்ச மாதிரி நினைச்சு நடந்தீங்கன்னா நான் உங்களை ஒண்ணு என்ன பண்ணுவேன்? ஆ மேடம் சூப்பர்னு. எனக்கு பிடிக்கல என்ன பண்ணுவேன்? ஐயோ அந்த மேடம் தலைவலியாச்சு. அப்ப நான் கொடுக்குற மரியாதையை நீங்க வேல்யூ பண்ணீங்கன்னா அப்ப என்ன பண்றீங்க? நானே ஒரு ஆசிலேட்டிங் பர்சன், நான் உங்களுக்கு மரியாதை கொடுக்கணும்னு நினைச்சீங்கன்னா அப்ப என்ன அர்த்தம்? உங்க எக்ஸ்பெக்டேஷன் ராங். நான் மனுஷங்க எப்போ எப்படி இருக்கும்னு சொல்ல முடியுமா? தெரியாது. காலையில இருக்க மாதிரி சாயந்தரம் இருப்போமா? தெரியாது இல்லையா? சோ நம்ம யாருக்கு யார் நம்மளை அப்ரிஷியேட் பண்ணோம் அப்படின்னா, யார் காமா ஸ்டெடியா எந்த நிலையிலும் ஒரே மாதிரி இருக்காங்க அவங்க நம்மளை அப்ரிஷியேட் பண்ணணும். இதுவே நாம கூட இருக்கவங்கள என்ன எப்படி காலைல எப்படி இருப்பாங்களா சாயந்தரம் எப்படி இருப்பாங்க தெரியாது. இப்படிதானே இருக்காங்க மனுஷங்க. எப்படி இருக்கவங்க கிட்ட போய் என்ன இவங்க மதிக்கல அப்படின்னா அவங்க அவங்களே ஸ்டெடியா இல்லைங்க. மகான்கள் என்னைக்கா திட்டுவாங்களா? திட்ட மாட்டாங்க. ஸ்டேபிளா இருக்கவங்க திட்டுவாங்கன்னு பாத்தீங்கன்னா ஹர்ட் பண்ணுவாங்கன்னு பண்ண மாட்டாங்க. யார் ஹர்ட் பண்ணுவாங்க? யாருக்கு மூடு? அப்போ அப்படி ஸ்விங் ஆறவங்க கிட்ட போய் என்னை வந்து மதிக்கல அப்படின்னா யார்கிட்ட மிஸ்டேக்கு? யார்கிட்டங்க? நம்ம கிட்ட இல்லையா? அப்போ நாம நம்மளுக்குள்ள என்ன போடணும்? பாவம் ஏதோ தேவையில்லாம கேரி பண்றாங்க, ஒண்ணு அப்படி போடலாம். இல்லைன்னா இதை நான் அக்செப்ட் பண்ற ஸ்டேஜுக்கு வரணும். ரெண்டத்துல ஏதாவது ஒண்ணு முடிஞ்சு போச்சு. புரியுதாமா? சி ஒண்ணு அவங்க சொல்றதை நான் டிஸ்டர்ப் பண்றேன்னா இங்க ஒண்ணுமே இல்லை, அவங்க ஏதோ கேரி பண்றாங்க எமோஷனலி. அதுக்கு தான் ஒரு சின்ன எக்ஸாம்பிள் சொன்னாங்க. நர்சஸ்லாம் கிளாஸ் எடுக்கும்போது கேட்டாங்களாம், உங்களுக்கு எப்படி பொறுமை வந்தது அப்படின்ட்டு. அப்போ இவங்க மைண்ட்ல ஒரே ஒரு தாட் தான் வச்சாங்க, வந்தவங்கெல்லாம் பேஷண்ட்டு தானே, அவங்க வந்து எப்படியா இருந்தாலும் அந்த வலினால அவங்களுக்கு கோவம் வரும், வெறுப்பு வரும், ஆத்திரம் வரும். ஸோ அவங்க அந்த பேஷன்ஸ் எதிர்பார்க்க முடியாது, அவங்ககிட்ட அவங்ககிட்ட பொறுமையை எதிர்பார்க்க முடியாது சார் அப்படின்னாங்க. சரி அப்போ ஓகே, அப்போ மற்றபடி என்ன சொல்ல விரும்புறீங்க அப்படின்னா, எங்களுக்கு பேஷண்ட்டை ஹேண்டில் பண்ண முடியுது, ஆனால் எங்கள் பாஸ் யாராவது எங்களுக்கு மேலே இருக்கிறவங்க யாராவது திட்டாங்கன்னா எங்களால் ஏற்றுக்கவே முடியல அப்படின்னாங்க. அப்போ உடனே அதுக்கு அட்வைஸ் பண்ணும்போது சொன்னாங்களாம், பேஷண்ட்டை வந்து நீங்கள் ஏன் ஏற்றுனீங்க அப்படின்னா அவங்க ஃபிசிக்கலி not well, அதனால அவங்க கோவப்படுவாங்க, ரைட்? உங்கள் பாஸு மென்டலி not well. அடுத்த நாள் திட்டினவுடனே என்ன பண்ணாங்க, உள்ளுக்குள்ள பாவம் அவர் ஏதோ கேரி பண்ண போறாரு, அதோட ஏன்னா காமா இருக்கிற திட்டுவாங்களா? ஸோ அவர் ஏதோ எமோஷன்ஸை கேரி பண்றாரு. அந்த தாட்டை ரிலீஸ் பண்ண அடுத்த நாள் பாஸ் என்ன திட்டினாலும் இவங்களுக்கு என்ன ஆச்சு, கோவமே வரல. அப்போ என்ன ஆச்சாங்கன்னா சோ சிம்பிள். இப்போ சொல்லுங்க, அப்போ நாம ஏன் அந்த சோல் கூட வந்திருக்கோம் அப்படின்னா, அந்த சோலும் ஹீல் ஆகணும், நாமளும் அக்செப்டன்ஸ்க்கு வரணும். நாம அக்செப்டன்ஸ்ல வர ஆரம்பிச்சோம்னா அவங்க என்ன கோவப்பட்டாலும் நம்ம டிஸ்டர்ப் ஆக மாட்டோம். ஓகேவா? அதே மாதிரி அவங்க கோவப்படல, ஆக்சுவலி அவங்க என்ன பண்றாங்க, let out. இந்த வார்த்தை நீங்க வீட்டுல யூஸ் பண்ணிருக்கீங்களா? வரல. என்ன பார்த்தா மாத்திரம் கோவப்படுறீங்க சொல்றோமா? நம்ம கிட்ட தானங்க கோவப்படுறதுக்கே வந்திருக்காங்க அவங்க. கேமே எப்படி? என் ஒய்ஃப் அழகா சொல்லுவா, உங்ககிட்ட சண்டை போடாம நான் பக்கத்து வீட்டுக்காரர் போய் சண்டை போட்டுவான்னு கேட்பான். பர்ஃபெக்ட், thank God. இல்ல என்ன கரெக்ட் தானேங்க. ஸோ அப்போ அப்போ என்ன அர்த்தம்? சி ஆஸ் அ மெடிடேட்டர் நாம தான் யோசிக்கணும். She is right. அப்போ அவங்க என்ன சொல்றாங்க, இட்ஸ் அது சண்டை கிடையாது, அது என்னது, அது அதை எப்படி எடுத்துக்கலாம்? Let out. என்னது? Let out. Very simple. அப்போ let out, oh let out பண்றாங்க, முடிஞ்சு போச்சு. ஒவ்வொருத்தரும் ஒவ்வொரு மாதிரி பேசுவாங்க, எல்லாரும் ஒரே மாதிரி பேசுவாங்களா? ஆனா நாம நம்மளுக்கு என்ன செக் அப்படின்னா, நம்ம நாம எல்லா இடத்துலையும் ஒரே மாதிரி இருக்கோமாட்டு தான் நம்மளுக்கு செக்அப்.